Hi friends, welcome to social team Padhu channel. இன்றைக்கி நம்ம ஷாப்பிங் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நெய் டப்பாவே வச்சுருக்கேன் பாருங்கள். பதுஸ் கிச்சன் ஆரம்பிச்சதுலேருந்து நெய் ரொம்ப தேவைப்படுது ஃப்ரெண்ட்ஸ். பொடி இட்லி, ஆனியன் ஊத்தப்பம், கீ ரோஸ்ட்டு இதுக்கெல்லாம். ஸோ 1 kg நெய்யாக தான் நான் வாங்குகிறேன். என்ன தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் தெரியும் நான் ஒரு டப்பா பைத்தியம்னு. எனக்கு இந்த டப்பா, பாட்டில், அப்புறம் இந்த மாதிரி ஜாரு, பெட் ஜார் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுவும் நெய் பார்த்தீங்கன்னா ஆவின் நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்குது, ஜிஆர்பியும் இருக்குது. இப்போ ரீசெண்டாக நான் வந்து மில்க் மிஸ்ட் அந்த டப்பா பிடிச்சிருந்து அதை வாங்கினேன். அடுத்தது டோட்லானுடைய பாட்டில் சூப்பராக இருந்தது. இப்போ டிமார்ட் போனோம் பாருங்கள், இந்த ஹெரிட்டேஜினுடைய ஜார் சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்த உடனே எனக்கு வந்து வாங்கணும்னு தோணுச்சு. ஸோ அந்த ஜாருக்காகவே நெய் நான் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஜாரை வந்து நான் வச்சுருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ரீஃபில் இது பண்ணிப்பேன். ஆயில்லாம் இதில் நான் வந்து ஊற்றிக்கிறதுக்கு தான் வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஜார் பைத்தியமா அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.